அன்பர்களே, பாரதம் உலகரங்கில் சத்தமின்றி பல சாதனைகளை நிகழ்த்தி வருகிறது. தேசத்தை உலகின் குருவாக மாற்றியே தீருவோம் என்று மோடி உள்ளிட்ட சங்க பயிற்சி பெற்ற தலைவர்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு பணியாற்றி வருகிறார்கள். ஆனால் மோடி எதை செய்தாலும் விமர்சிப்பதற்கு என்று ஒரு கும்பல் உள்ளது. ஆபரேஷன் சிந்தூரில் பாரதத்தின் வெற்றியை உலகம் பாராட்டி மகிழ்கிறது. ஆனால் இங்கு நம் எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்டவர்கள் எத்தனை இந்திய விமானங்கள் நொறுங்கின என்று மீண்டும் மீண்டும் கேட்கின்றனர். பாகிஸ்தானே முதலில் கூறிவிட்டு பின்னர் வாபஸ் வாங்கிய பொய் பிரச்சாரம் இது. உலகில் எந்த நாட்டிலும் தேசத்திற்கு எதிராக செயல்படும் எதிர்க்கட்சிகள் இருப்பார்களா என்பது சந்தேகமே. இப்படிப்பட்ட எதிர்க்கட்சிகளையும் சமாளித்து தேசத்தை வெற்றி பாதையில் நடத்த முடியுமா என்றால் முடியும் என்று நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அதனால் கூறுகிறோம், இந்த யுகம் மோடி யுகம். ஆம், இந்த யுகம் மோடி யுகமே. இதை கூறும்போது சிலருக்கு வயிறு எரியும், சிலருக்கு ரத்தம் சூடாகும். நீங்கள் திட்டிக்கொண்டே இருங்கள். உலகின் சக்தி வாய்ந்த 25 நாடுகளின் பட்டியல் வெளியிடப்பட்டது. இதில் நம் பாரத தேசம் மூன்றாவது இடத்தில் உள்ளது. ஆம், இந்த யுகம் மோடி யுகமே. GST மாதாந்திர வரி வசூல் 1.4 முதல் 1.5 லட்சம் கோடி வரை உயர்ந்துள்ளது. புதிய சூரிய மின் உற்பத்தி நிலையங்களை அமைப்பதில் அமெரிக்கா, ஜப்பானை பின்னுக்கு தள்ளி பாரதம் முதலிடத்தை பிடித்துள்ளது. 2017-18 ஆண்டுகளில் சூரிய சக்தி உற்பத்தி இரட்டிப்பு ஆகியுள்ளது. சீனாவும் அமெரிக்காவும் இதை பார்த்து திகைத்து நிற்கின்றன. நீர், நிலம் மற்றும் வானம் மூன்று பிராந்தியங்களிலிருந்தும் சூப்பர்சோனிக் ஏவுகணையை ஏவிய உலகின் முதல் நாடாக பாரதம் மாறியுள்ளது. இது மோடி யுகம்தான். 2014இல் காங்கிரஸ் கட்சியில் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த அந்தோணி அவர்கள், நம் நாடு ஏழை நாடு, ஒரு ஜெட் விமானம் கூட வாங்க முடியாது, ரஃபேலை மறந்து விடுங்கள் என்றார். ஆனால் மோடி ஈரானின் கடனை அடைத்தார், ரஃபேல் ஒப்பந்தம் செய்தார், S-400 வாங்கினார். இராணுவத்திற்கு குண்டு துளைக்காத ஸ்கார்பியோவின் பாதுகாப்பு கவசம் கிடைத்தது. ஜம்மு காஷ்மீரில் போலீசாருக்கு 2500 குண்டு துளைக்காத ஸ்கார்பியோக்கள் கிடைக்கின்றன. பொருளாதார வளர்ச்சியில் பிரான்சை பின்னுக்கு தள்ளி ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளது பாரதம். ஆட்டோமொபைல் சந்தையில் ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளி நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. மின்சார உற்பத்தியில் ரஷ்யாவை தாண்டி மூன்றாவது இடத்திற்கு வந்துள்ளது. ஜவுளி உற்பத்தியில் இத்தாலியை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்திற்கு வந்துள்ளது. எஃகு உற்பத்தியில் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது.
சர்க்கரை உற்பத்தியில் பிரேசிலை தோற்கடித்தோம். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை தொடர்ந்து ஆயுத உற்பத்தியிலும் பாரதம் வெற்றி காண்கிறது. பாகிஸ்தானுக்கு எதிரான போரின் போது உலக நாடுகளெல்லாம் பாரதத்திற்கு ஆதரவாக அணிவகுத்து நின்றன என்றால் அது நரேந்திர மோடியின் ராஜதந்திரமே காரணம். இதைவிட பெரிய சாதனை பாரதத்தில் உறங்கிக் கொண்டிருந்த தேசிய உணர்வை தட்டி எழுப்பியது. இப்படி மோடியின் தன்னிகரற்ற சாதனைகள் தொடர்கிறது. ஆகவேதான் நாம் சத்தமாகச் சொல்வோம், இந்த யுகம் மோடி யுகமே.